நம்ம இன்றைக்கி ரொம்ப ஒரு ஈஸியாக நம்ம துணியை எப்படி துவைக்கலாம், வாஷிங் மிஷினில் கையில் துவைக்கிற மாதிரி எப்படி துவைக்கலாங்கிற வீடியோ பார்க்க போகிறோம். அதோட சேர்த்து சோப்பு பவுடரே போடாமல் நம்ம இன்றைக்கி துணி துவைக்க போகிறோம். கண்டிப்பாக பாருங்கள், பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணி மணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிறேங்க. Welcome to my channel. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நானும் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ நம்ம வீடியோவில் போகலாமா? டெய்லி யூஸ் பண்ணுற பொருள் தான் நம்மளுடைய டவல். குளிச்சுட்டு யூஸ் பண்ணுற பொருள் வந்து டவல். அதை எவ்வளோ சுத்தமாக ஈஸியாக துவைக்கலாம், கையே படாமல், அதாவது சோப்பு பவுடருமே இல்லாமல் நம்ம எப்படி துவைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு தேவை ஒரு வேஸ்ட்டு டப்பா எடுத்துக்கிறோங்க, இல்லைன்னா ஒரு கொட்டாங்குச்சி எடுத்துக்கிறோங்க. எதாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. எடுத்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு போடுங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சம் சாறு ஊற்றுங்க. எலுமிச்சம் சாறு இல்லை அப்படின்னா வினிகர் போடுங்க ஒரு கரண்டி. அதுக்கப்புறம் ஷேம்பு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போடுங்க. போட்டு 100 மில்லி தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. நம்ம போட்டிருக்கிற பொருள் உப்பு நம்மளுடைய அழுக்குகளை வந்து ரொம்ப ஈஸியாகவே வெளியாக்கக்கூடிய தன்மை, எதுவும் கரைகள் இருந்தால் கூட வெளியாக்கக்கூடிய தன்மை அந்த உப்புக்கு இருக்குது. ஓகே. ரெண்டாவது ஷேம்பு. ஷேம்பு வந்து நம்மளுக்கு துணியை வந்து பழசாக்கவே விடாது, நல்லா எப்பவும் போலே நல்லா புதுசாக இருக்கும். ஓகே. அதே மாதிரி எண்ணெய் பிசுக்களையும் ஈஸியாகவே ஷேம்பு எடுக்கும். எலுமிச்சம் ஜூஸும் அதே மாதிரி தான், நல்லா வாசமும் நல்லா இருக்கும். அதே நேரத்தில் நம்மளுக்கு அழுக்களையும் ஈஸியாகவே வெளியாக்கிரும். மூணு பொருளை சேர்த்து நம்ம டவல் துவைக்கும் போதோ இல்லை துணி துவைக்கும் போதோ உங்களுக்கு அப்புறம் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் டவலை தான் உங்களுக்கு துவைச்சி காட்ட போகிறேன். இப்போ வாஷிங் மிஷினில் தண்ணியை பிடிச்சிக்கிறோம். நம்ம மூடியை திறந்தோம்னா தண்ணி வந்து அது ஆட்டோமேட்டிக்காக அடைஞ்சிரும். அப்புறம் டவலை போடுங்க. ஒரு வாளியில் ஒரு லிட்டர் தண்ணியை எடுத்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற இந்த பொருளை வந்து நல்லா கை வச்சு நல்லா கலக்கிக்கிறங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணியாச்சு, முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இதுக்கப்புறம் அந்த வாஷிங் மிஷினை திறந்து இந்த நம்ம கலக்கி வச்சுருக்கிறத ஊற்றி விட்ருங்க. ஊற்றி விட்டு மூடி போட்டுருங்களேன். மூடி போட்டுட்டு நீங்கள் கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டோம். நீங்கள் அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து துவைக்கலாம். நான் அந்த மாதிரி ஊறலாம் வைக்கலை. ஒரு 53 நிமிஷத்துக்கு நான் வந்து வாஷிங் மிஷினில் தட்டி விட்டேன்ப்பா, அவ்வளோதான். இந்த மாதிரி வச்சுட்டு இந்த இதில் தட்டணும் அப்படின்னா நம்மளுக்கு 53 நிமிஷம் வரும். இப்போ சாதாரணமாக நம்ம வந்து பவர் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் கொடுத்தோம்னா நம்மளுக்கு ஏற்கனவே 40 சொச்சம் இதுதான் இது வரும். நம்மளுக்கு நார்மலில் தான் நம்ம வைக்கிறோம், ஹெவியான இதெல்லாம் வைக்கவே இல்லை. இந்த மாதிரி வச்சு நம்ம வாஷிங் மிஷினில் தனியாக அதுவே லெவல்லாம் அதுவே பார்த்துக்குறோம். வாஷிங் மிஷின் இறக்கி ஆட்டோமேட்டிக் மிஷின் வந்து எல்லாருக்குமே தெரியும். இப்போ எல்லாருமே நம்ம வாஷிங் மிஷின் தான் நம்ம பாவிக்கிறோம். 5 லிட்டர் தண்ணி எடுத்துருக்கு. இது நம்மளுக்கு தாராளமாக போதும். சரியா? அந்த லெவல் ஃபுல்லாக அந்த வாஷிங் மிஷினே நம்மளுக்கு பார்த்துக்குறோம். நம்ம எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. பவர் ஆன் பண்ண வேண்டியது, ஸ்டார்ட் பண்ண வேண்டியது போதும், அவ்வளோதான். பவர் அப்புறம் ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான் முடிஞ்சிருச்சு. நம்ம வந்து நார்மலான இதில் தான் வச்சுருக்கிறேன். ஓகேயா? எக்ஸ்ட்ரா ஒரு 10 நிமிஷம் டைம் வேணுங்கிறாங்க, நான் அந்த இதில் வச்சுருக்கிறேன். கொஞ்சம் நேரம் இன்னும் சத்து நல்லா துவைக்கும். அதனால் வேறு நம்ம மிஷினில் வந்து ரொம்ப ஒரு இதெல்லாம் இதில் இருக்காது. சிம்பிளான ஒரு இது தான் நம்ம வீட்டில் இருக்கிற வாஷிங் மிஷினு. ஓகே, இப்போ இது வந்து துவைச்சிக்கிட்டு இருக்குது. இன்னும் ஒரு 30 நிமிஷத்தில் நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிரும். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நம்ம போடும்போது இருந்த அழுக்குக்கும் இப்போவும் எவ்வளோ பளபளன்னு இருக்குன்னு நீங்களே பாருங்களேன். ரொம்ப சூப்பராக நல்லாவே அழுக்கு போயிருச்சு. சோப்பே போடவே இல்லை, கையும் படவும் இல்லை, சோப்பு போடவும் இல்லைப்பா. முடிஞ்சிருச்சு. அழகாக சூப்பராக நம்ம டவல் க்ளீன் ஆயிருச்சு. என்ன பிஸ்கு அழுக்கு எல்லாமே போயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே,
புதுசாக வாங்குகிற சட்டையோ இல்லை நைட்டியோ கொஞ்சம் கலர் போகும், சில நேரத்தில் சாயம் போகும், சில இது. அதுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு கொஞ்சம் சோப்பு தூள், வாஷிங் பவுடராக வாஷிங் லிக்விட்டாக கொஞ்சமாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த துணியை ஊற வச்சுருங்களேன். இது ஏற்கனவே 2 தடவை வாஷ் பண்ணிட்டேன் சோப்பு தூளை போட்டு. ஆனால் எனக்கு என்னதில் இன்னமும் கலர் போகிற மாதிரியே இருக்குது. சரியான திக்கு கலராக அன்றைக்கி வந்துச்சு. சரி, 2 தடவை நான் வந்து மேலே வாஷ் பண்ணுறதுனால அந்த உப்பு வந்து மேலே முடிஞ்சிருச்சு. அதனால் கீழே இருந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு சோம்பல் பட்டுக்கிட்டு இப்படியே சும்மாவே வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி போட்டேன். சரி, இன்றைக்கி எப்படியாவது செஞ்சிருவோம் அப்படின்னு உப்பு போட்டு ஊற வச்சுருக்கிறேன். அப்போ உப்பு போட்டு ஊற வச்சிங்கன்னா நீங்கள் ஒரு தடவை நீங்கள் வந்து ஊற வச்சு துவைச்சாலே உங்களுக்கு கலர் போகிறது அப்படியே ஒரே நேரத்துலேயே உங்களுக்கு எல்லாமே வெளியாயிரும். ஈஸியாக அப்புறம் நீங்கள் துவைச்சிக்கிறலாம். ஓகேயா? சில நேரத்தில் நம்மளுக்கு நைட்டிகளெல்லாம் வந்து கலர் போகாது, சில நைட்டி நம்மளுக்கு கலர் போகுது. இது அநியாயத்துக்கு கலர் போச்சுப்பா. சில நேரம் ரத்தம் கலர் எப்படி இருக்கும், அப்படியே சிகப்புத்தாளில் கரைச்சி ஊற்றுனா அந்த அளவுக்கு ரெட் கலராக வந்துச்சு. ஆனால் இன்றைக்கி நான் பார்த்தேன் அந்தளவுக்கு வெளியாகலை. ஓகே, நான் உங்களுக்கு காட்டுறேன் எந்த அளவுக்கு வெளியாக இருக்குன்னு. ஓகே, இது வந்து நான் 2 தடவை நான் துவைச்சிட்டேன் இந்த நைட்டியை. ஆனால் உப்பு போடலை. இப்போ தான் நான் வந்து உப்பு போட்டு இன்றைக்கி நான் உங்களுக்கு துவைச்சி காட்டுறேன். எப்போவுமே கலர் போச்சுன்னா நீங்கள் உப்பு போட்டு துவைச்சிருங்கப்பா. இப்போ உங்களுக்கு அள்ளி காட்டுறேன் பாருங்களேன். இந்த அளவு கலர் லைட்டாக போகுது. எப்போவுமே அப்படியே திக்கு கலராக இருந்துச்சு அன்றைக்கெல்லாம். இன்றைக்கி நல்லா லைட்டாக போகுது. அப்போ 3 தடவை 4 தடவை வாஷ் பண்ணோம்னா சோப்புத்தூள் போட்டு அது போயிடும்னு நினைக்கிறேன். சரியா பாருங்கள் எப்படின்னு உங்கள் வசதி தக்கன பார்த்துக்கிறோம். நம்ம உப்பு போட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஒரே தப்புலேயே நம்மளுக்கு கலர் எல்லாம் நல்லா வெளியாகி நல்லா நார்மலுக்கு வந்துடும். இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்புளுக்கு போகலாம். நம்மளுடைய ஜாதி பிச்சி. ஜாதி பிச்சி ஒரு சிலர் நினைப்பீங்க இடம் வேணும், பந்தல்லாம் போட வேணும் அப்படின்னு. பந்தல்லாம் தேவையில்லை. ஒரு பெயிண்ட் டப்பா வாளி வேணும். இல்லைன்னா நல்லா ஒரு உயரமான 10 லிட்டரு 15 லிட்டரு உள்ள ஒரு வாளியில் ஓட்டை போட்டு மண்ணும் போட்டு வச்சுக்கிறோங்க. இது கூட பாருங்கள் மண் பத்தா குறையாத்தான் இருக்குது, இன்னும் போடணும் நம்ம. அதில் வந்து ஏதாவது நல்லா பிசிசி பைப்பு இருக்குல்ல, இரும்பு பைப்போ இல்லைன்னா பிளாஸ்டிக் பைப்போ நல்லா அதை வந்து நல்லா குத்தி வச்சு மண் போட்டு செடியை வச்சுருங்கப்பா ஜாதி பிச்சியை. இது வந்து நான் வந்து குச்சி வச்சு வச்சது தான், குச்சி வச்சு தளைஞ்சதான் ஜாதி பிச்சி நம்மகிட்ட இருக்கிற பெரிய செடியில் அந்த மாதிரி வச்சு நல்லா வச்சு அதை கொடி போக போக லைட்டாக கீழே ஒரு கட்டு மேலே ஒரு கட்டு போட்டு ஆக மேலே ஒரு கட்டு போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அப்படியே கொடை மாதிரியே கிடக்கும். நீங்கள் கீழே நின்றுக்கிட்டே எவ்வளோ பூவாக இருந்தாலும் நீங்கள் வந்து பறிச்சிடலாம். இதுக்கு நம்மளுக்கு இடம் தேவையே இல்லை. எல்லா செடிக்கும் எப்படி இடம் தேவையோ அதே மாதிரி தான் தேவை. பந்தல் போட வேண்டிய அவசியம்லாம் இல்லை. இது நான் ரொம்ப நாளாக நான் வந்து இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். நம்மளுக்கு ஏற்கனவே பெரிய செடியை என் வீட்டுக்காரவங்க அப்படி தான் எனக்கு செஞ்சு கொடுத்தாங்க. அதை பார்த்து தான் நான் வந்து சின்ன செடியை இன்னொரு செடியை செஞ்சுருக்கிறேன்ப்பா. அது வந்து 6 மாத செடி. ஓகேயா?
வாசனை புல் இது வந்து நம்ம வந்து தொட்டிலெல்லாம் வைக்கலாம், கொள்ளலாம். இந்த இலையை வந்து நல்லா புகை போட்டிங்கன்னா உங்களுக்கு வீட்டில் வந்து கொசு பிரச்சனையே வராது. அதோட தண்டை எடுத்து நம்ம டீ போட்டு குடிக்கலாம், சமையலுக்கு யூஸ் பண்ணலாம். மீன் வாடையெல்லாம் வராது, ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே இருக்கிறவங்க ரொம்ப பேர் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இது வந்து என்ன செய்யணும், இந்த மாதிரி சில நேரத்தில் அப்படியே அழிஞ்சு போகிற மாதிரி போயிடும். அதை நம்ம கவனிச்சிடணும். எப்படி கவனிக்கணும் அப்படின்னா, அந்த வேர் வந்து அப்படியே மேலே இருக்கும். இப்படி மேலே வேர் இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு மாதம் 1.5 மாதம் இது என்ன செய்யும், அப்படியே வீணாக போயிடும். இருக்கிற இடமே தெரியாமல் போயிடும். நீங்கள் போய் பார்க்கல உங்களுக்கு வாசனை புதுசாக லெமன் கிராஸ் இருக்கவே இருக்காது. ஓகே, இதுக்கு இங்கே வந்து பேர் வந்து சராயின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வேர் வந்து இந்த மாதிரி உள்ளுக்கு இருக்கணும். அதுக்கு நம்ம ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. அதை வந்து மறுபடியும் கொத்தி விட்டுட்டு மறுபடியும் நீங்கள் அதே இடத்துலையே நீங்கள் வச்சுட்டீங்கனாலே உங்களுக்கு சூப்பராக வந்துடும். நல்லா பிரிச்சுட்டு 1 2 வைக்கலாம். இலையிலையும் வாசம் இருக்கும், தண்டுலேயும் வாசம் இருக்கும். சமையலுக்கு தண்டை தான் யூஸ் பண்ணணும்.
வீட்டில் வந்து கரப்பாம்பூச்சி தொல்லை, எறும்பு தொல்லையெல்லாம் இருந்துச்சுட்டா நீங்கள் சிம்பிளான டிப்பு தான். பவுட்ரு, மோத்துக்கு போடுற பவுட்ரு இருக்குல்ல, அதை லைட்டாக அப்படியே தூவி விடுங்களேன். உங்களுக்கு எறும்பு தொல்லையும் வராது. அதே நேரத்தில் கரப்பாம்பூச்சி, பாச்சான் அதுக்கெல்லாம் உங்களுக்கு இந்த வாசத்துக்கு வராதுப்பா. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கே மழை சீசனுக்கு நம்ம வீட்டுக்கெல்லாம் எறும்பு வராது, வெயில் சீசனுக்கு கண்டிப்பாக வரும். ஓகே, அப்போ ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்புறம் அதே பவுடரை வச்சு உங்கள்கிட்ட வந்து முகத்துக்கு போடுற, கண்ணுக்கு போடுற கண்ணாடி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக டவல் சுத்தமாக அந்த கண்ணாடி துடைக்கிற இதையே வச்சு நீங்கள் என்ன செய்யுங்க, கொஞ்சமாக பவுடரை கொட்டி இந்த கண்ணாடியை அப்படியே துடைங்களேன். ரொம்பலாம் அழுத்தம் கொடுக்க வேண்டியதில்லை. எவ்வளோ அழுக்காக இருந்தாலும் உங்களுக்கு சூப்பராக அந்த அழுக்கெல்லாம் போய் நல்லா தெளிவாக இருக்கும் உங்கள் கண்ணாடி. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஓகே, நல்லா இப்படி பிரட்டி அந்த இதை எடுத்துக்கிட்டு உள்பக்கமும் நீங்கள் நல்லா துடைச்சிருங்க. உள்பக்கம் வெளிப்பக்கம் துடைச்சிட்டிங்கன்னா உங்கள் கண்ணாடி அப்படியே பளபளன்னு புதுசு மாதிரி இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்களேன். வெறும் பவுட்ரு தான். அந்த அந்த கண்ணாடி துடைக்கிறதுக்குள்ளே மட்டும் அதுக்குள்ளே டவல் வச்சு செஞ்சுக்கிறேங்க.
அதே மாதிரி தான் நம்ம முகம் பார்க்குற கண்ணாடி நான் உங்களுக்கு சின்னதாக கட்டுறேன். பெரிய கண்ணாடியாக இருந்தாலும் நீங்கள் இதே டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். என்ன ஒரு சின்ன ஒரு டவலில் அந்த பவுடரை கொட்டி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக அந்த கண்ணாடி ஃபுல்லாக எல்லாத்தையும் தேய்ச்சிருங்க. தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் இன்னும் ஒரு சுத்தமான ஒரு காட்டன் துணியை வச்சு ஒரு அரை நிமிஷம் சென்று அப்படியே நல்லா அழுத்தம் கொடுத்து தேய்ச்சிட்டினாலே உங்களுடைய கண்ணாடியில் உள்ள அழுக்கு, எண்ணெய் பிசுக்கு, தூசி, மங்கலாக தெரியுது எல்லாமே உங்களுக்கு நல்லா சூப்பராக நல்லா தெளிவாக இருக்கும். கொஞ்ச நேரம் பவுடரில் இது இருக்கட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு துணியை காட்டன் துணி, சுத்தமான துணியை வச்சு நீங்கள் தொடச்சி விட்டீங்கனாலே உங்களுக்கு நல்லா உங்கள் கண்ணாடி நல்லா பளபளன்னு போயிடும். தண்ணியே தேவையே இல்லை. தண்ணியே இல்லாமல் நீங்கள் சூப்பராக வடுவடுவாலாம் இருக்காது. சூப்பராக உங்களுக்கு வந்து நல்லாவே போயிடும். இப்போ தண்ணி வச்சு தொடச்சா கூட உங்களுக்கு வடுவடுவாக இருக்கும்ல, அந்த பிரச்சனைக்கெல்லாம் வேலையே இல்லை. உங்கள் கண்ணு முன்னுக்கே க்ளீன் பண்ணிட்டேன் பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? இன்றைக்கி போட்ட டிப்பு வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு பயனாக இருக்குன்னு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு நிறையவே ஷேர் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கலாமா? Bye, see you.